இன்றைக்கி மார்னிங் நானும் என் பொண்ணும் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். திருவொற்றியூர் வரைக்கும் போயிட்டு வந்தோம். எப்போ வரும்போதும் வரும்போது இந்த ராயபுரம் சைடில் இங்கே வரும்போது இந்த குன்னிராம்ஸ் ஐஸ்கிரீமு இது வந்து ரொம்ப ஃபேமஸானது. ஹண்ட்ரட் இயர்ஸ் செஞ்சுரி ஷாப் இது. இந்த கடை வந்து சின்னதாக தான் இருக்கும், பட் இது ரொம்ப ஃபேமஸானது. அந்த ஐஸ்கிரீம்லாம் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷு ஃப்ரூட்டில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்பெஷலி இந்த மேங்கோ ஐஸ்கிரீம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த கடையில் வந்து மேங்கோ ஐஸ்கிரீமும் மேங்கோ மில்க்கும் தான் ரொம்ப ஃபேமஸான ஐட்டம். நாங்கள் இந்த பக்கம் வந்தோம்னா தவறாமல் வாங்கி சாப்பிட்றது என்னுடைய எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நானும் என் பொண்ணும், நான் ஒரு ஃப்ளேவர், அவள் மேங்கோ ஃப்ளேவர், நான் பாதாம் ஐஸ்கிரீம். இங்கே ஐஸ்கிரீம் மட்டும் இல்லை, மேங்கோ மில்க்கு, சாக்லேட் மில்க், அப்புறம் ஃப்ரெஷ் ஜூஸு, அப்புறம் சமோசாலாம் இருக்குது. இந்த கடை வந்து ராயபுரம் பிரிட்ஜு ஏறுற முனையிலே இருக்கும். இந்த ரோடை கிராஸ் பண்ணவங்க இறங்கி வாங்கி சாப்பிடாம இருக்க மாட்டாங்க. இந்த பக்கம் யாராவது வந்திருந்தீங்கன்னா, நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா இதை தெரிஞ்சிருக்கும். இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷாப்பில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.